திருச்சிற்றம்பலம்.
இங்க பாரு, நமக்காக அம்பட்டு போலும் புள்ள குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குறாங்களே.
அனைவருக்கும் வணக்கம். இப்பொழுது நம் அடுத்த ஒரு தலைப்பாக பார்க்க போகிறது கணினிகளால் ஏற்படும் உடல்நலக் கோளாறுகள். இப்போ கணினி பயன்படுத்துவோருக்கு வரும் உடல் மனநல பாதிப்புகளும் அதற்கான தீர்வுகளும் அந்த டாப்பிக்கில் நான் வந்து நம்ம பார்க்க போகிறது கணினிகளால் ஏற்படும் உடல்நலக் கோளாறுகள் இப்போ வந்து பார்க்குறோம். அதில் வந்து முதல் டாப்பிக்காக உடல் வலி. கணினிகளால் ஏற்படக்கூடிய தொல்லைகளில் முதலிடம் பெறுவது உடல் வலிதான். நீங்கள் இதுவரை கணினி பக்கமே போகாமல் இருந்திருக்கலாம். இப்போதுதான் கணினி தொட ஆரம்பித்திருக்கலாம். அடுத்த நிமிடமே உங்கள் உடல் வலி உணரக்கூடும். கணினி பயன்படுத்துவதில் நீங்கள் காட்டும் ஆர்வம் காரணமாக இந்த வலியை நீங்கள் பெரிதுபடுத்துவதில்லை, பொருட்படுத்துவதும் இல்லை. உங்கள் உடல் என்பது என்ன? இரத்தம், சதை, கொழுப்பு, நீர், காற்று, திசுக்கள், நரம்பு, இரத்த குழாய்கள், தசைகள், நாளங்கள், சுரப்பிகள், எலும்புகள், தோல், இன்னும் பிற இதெல்லாம் கலந்து தான் உருவாகியிருக்கு. இவை அத்தனையும் ஏதாவது ஒரு வித விதத்தில் உங்களுக்கு உதவி செய்தால்தான் நீங்கள் கணினியை இயக்க முடியும். அத்தகைய இயக்கம் உங்கள் உடல் உறுப்புகளை மேம்பட செய்யலாம் அல்லது வலுவிழக்கவும் செய்யலாம். இரண்டாவதற்கு இரண்டாவதற்கான வாய்ப்பு அதிகம். இதற்கான ஒரே ஒரேடியான பயந்து போய்விட வேண்டாம். மருத்துவர்களை கேட்டால் அவர்கள் வழக்கம்போல் மேலும் சிக்கலான மருந்துகளை மருத்துவ கருத்துக்களை விளக்க ஆரம்பித்து விடுவார்கள். உங்களுக்கு ஏற்பட்டிருப்பது எபிகாண்டிலிட்டிஸ் என்பார்கள். நீங்கள் அரண்டு போய்வீர்கள். என்ன ஏது என்று புரியாமல் மிரண்டும் போவீர்கள். இன்னொரு மருத்துவரிடம் போனால் இல்லை இல்லை இது கார்பல் டன்னல் சிண்ட்ரோம்ஸ் என்பார்கள். அது மட்டும் புரிந்துவிடுமா என்ன? பணியின் காரணமாக நாளாக நாளாக ஏற்படக்கூடிய கோளாறு என்று பொதுவாக குறிப்பிடுவார்கள். அதிகப்படியாக பயன்படுத்துவதால் ஏற்படும் ஆபத்துகள் என்பதை விளக்குவார்கள். திரும்ப திரும்ப ஒரே மாதிரியான உடல் அசைவுகளை ஏற்படுத்த வேண்டிய இருப்பதால் வரக்கூடிய தொந்தரவு என்பார்கள். புது புது பெயர்களில் நோய்களை குறிப்பிடுவார்கள். பயந்துவிட வேண்டாம். ஆனால் அலட்சியப்படுத்தவும் செய்யாதீர்கள். நீங்கள் அண்மை காலத்தில்தான் கணினியை பயன்படுத்த ஆரம்பித்திருப்பீர்கள். அதே அப்படியானால் உங்களுக்கு தோள்பட்டையில் வலி இருக்குமோ? மணிக்கட்டில் நெடுவெடுக்கிறதா? கழுத்து இப்படி அப்படி என்று திருப்ப முடியாமல் இருக்கிறதா? முதுகு ஒடிந்து போய்விட மாதிரி இருக்கு வலிக்கிறதா? அடிக்கடி மண்டை பிளக்கிறதா? பிளக்கிற மாதிரி தலை வலிக்குமோ? கண்களில் ஏதோ மினுமினு போன்ற காட்சி தோன்றுமோ? ஆமாம், இவை அத்தனையும் இருக்கலாம். அல்லது ஒன்றிரண்டு மட்டும் தொடரலாம். ரொம்பவும் பயந்து விடாதீர்கள். இதற்கெல்லாம் இதெல்லாம் ஒரு ஆரம்பம்தான். போக போக பழகினால் பழகி போகும். ஆனால் அதற்கு இடம் கொடுக்க வேண்டாம்.
அதற்கு நீங்கள் இடம் கொடுக்காதீர்கள். எதையும் புதிதாக பழக்கம் ஏற்படுத்தி கொள்ளும்போது ஏற்படும் தொந்தரவுகள் தான் இது. இவ்வளவு காலமும் இல்லாமல் இன்றைக்கு நீங்கள் ஓட ஆரம்பித்தீர்கள் என்றால் கெண்டைக்கால் வலி, தசை வலி பின்னி எடுக்கும். அதற்காக ஓடுவதை நாம் விட்டுவிடுகிறோமா? அது ஒரு நல்ல உடற்பயிற்சி ஆயிற்றே, தசைகளை வலுவாக்குமே. அப்படி வலுவாகத்தான் ஆரம்ப கட்டத்தில் தான் இந்த வலி. உடற்பயிற்சி செய்ய ஆரம்பித்தாலே வலி எடுக்கும் நிலை இருக்கும்போது உழைப்பிற்கு வலி ஏற்படாமல் இருக்குமா என்ன? இருக்கும். ஆனால் அதை கட்டுக்குள் வைத்து கொள்ள வேண்டும். உங்களுக்கு உடலளவில் ஏற்படும் கோளாறுகள் எப்படி அமையும்? விண்ணு விண்ணு என்று வலி எடுக்கும், தீ சுடுவது போல் எரிச்சல் உண்டாகும், மிக மிக கடினமான வேலையை செய்து கொண்டிருப்பதாக தோன்றும் உங்களுக்கு. அடுத்து சோர்வு தோன்றும், களைப்பு அதிகமாகும், கை கால்களை இயல்பாக அசைக்க முடியாத போல் தோன்றும், தசைகள் இறுக்கமடைந்து விட்டதை போல் விரைத்து கொள்ளும், மரத்து போனது மரத்து போதல் போன்றவை ஏற்படும், குறுகுறு ஏற்படும், அதாவது குறுகுறுப்பு ஏற்படும், ஏதோ குடைவது போல் உணரக்கூடும். எந்த வகை எந்த தொல்லையுமே ஆரம்பத்தில்தான் பெரிய தொந்தரவாக தோன்றும். நாட்கள் செல்ல செல்ல அதுவே பழியாகி அதுவே பழி அதாவது பழகிடும். ஓகேங்களா? ஞாயிறன்று எந்த வழியும் எந்த வழியும் காணமே என்று நீங்கள் துள்ளி குதிக்கலாம். அன்றைக்கு நீங்கள் கணினி பக்கமே தலை வைத்து படுக்காமல் இருந்தால் மீண்டும் நீங்கள் திங்கள் முதல் வேலைக்கு போக ஆரம்பித்து பழையபடி சோர்வு எட்டி பார்க்கும், வலி ஆரம்பமாகும். புரிகிறதா? கணினி வேலை செய்வதை குறைத்து கொண்டால் வலி குறையும். ஆனால் வேலையை குறைத்து கொண்டால் சம்பளம் எப்படி வரும் என்கிற கவலை சூழ்ந்து கொள்ளும். மேலதிகாரியிடம் திட்டு வாங்க நேரிடும். ஆக உங்கள் மனதில் ஓட்டை விழ ஆரம்பிக்கும். இதற்கு ஒரு முடிவு கட்டியே ஆக வேண்டும். இதுதான் இந்த உடலில் ஏற்படும் அந்த பாதிப்புகள் வந்து கணினி கணினியால் ஏற்படும் உடல்நல கோளாறுகள். மீண்டும் அடுத்த ஒரு பகுதியில் பார்வை குறை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். அதற்கான தீர்வுகள் வந்து பின்னாடி நம்ம வந்து நம்ம அடுத்ததாக பார்ப்போம். நம்ம இந்த யோகாவும் சொல்லியிருக்கோம், எல்லாமே சொல்லியிருக்கோம். இது வந்து என்னென்ன ப்ராப்ளம் ஏற்படும் ஐடி கம்பெனியில் வேலை பார்க்குறவங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணமாக நம்ம வந்து இது வந்து சொல்கிறோம். சரிங்களா? இத்துடன் இந்த பகுதி முடிவடைகிறது. மீண்டும் ஒரு அடுத்த ஒரு பகுதியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். ஏதேனும் தலைப்புகள் தேவை என்றால் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கலாம். அந்த தலைப்பு வந்து உங்களுக்கு வந்து அடுத்தடுத்த வீடியோவில் கொடுக்கப்படும். நன்றி, வணக்கம்.